நான் ஒரு கடைகோடியிலிருந்து, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கடைகோடியிலிருந்து ஒரு சாமானியனாக எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எனக்கு என்னை என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு தொகுதி அளவில் மக்கள் பிரச்சனையை பேசி வந்த எனக்கு இன்றைக்கு தமிழக அளவில் இருக்கின்ற நான் என்னுடைய சட்டமன்ற குழு தலைவர் குழு பொறுப்பு இந்த பணியை நான் இங்கிருந்து நான் துவங்குகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய வீட்டிற்கு வந்து வந்திருக்கிறோம். சட்டமன்ற குழு தலைவராக என்னை இந்த பொறுப்பை வழ எனக்கு இந்த பொறுப்பை அளித்த வருங்கால பாரத பிரதமர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கே சி வேணுகோபால் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த அளவிற்கு எனக்கு அரசு அரசியலில் நான் இந்த நிலைக்கு வருவதற்காக வருவதற்கு காரணமாக இருந்த மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் ம Manickam Thagore அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு கடைகோடியிலிருந்து, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கடைகோடியிலிருந்து ஒரு சாமானியனாக எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை எனக்கு என்னை என் மீது நம்பிக்கை வைத்து இந்த பொறுப்பை வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரையில் நான் ஒரு தொகுதி அளவில் மக்கள் பிரச்சனையை பேசி வந்த எனக்கு இன்றைக்கு தமிழக அளவில் இருக்கின்ற கட்சியில் இருக்கின்ற கடைகோடி செயல் வீரர்களுடைய பிரச்சனையும் நான் சட்டமன்றத்தில் கோரிக்கையாக வைப்பேன். பிரச்சனையை நிச்சயமாக நான் எழுப்புவேன் என்பதை இந்த நான் நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இல்லை, அவங்க ஏற்கனவே இப்போ பத்தாண்டு காலம் நிறை நிறைவடைய போகிறது அவங்களுடைய ஆட்சி. ஆனால் அவங்க துவங்கி இருந்தால் இதுக்கு முன்னாடியே தொடங்கியிருக்கலாம். இல்லை, நவோதய பள்ளியை பொறுத்தவரையில் அது மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வரக்கூடியது. அவங்க இது வரைக்கும் அது மாதிரிப்பட்ட எந்த இதுவுமே சொல்லலை. இன்றைக்கி பத்து ஆண்டுகள் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. அதனால் அவங்க வந்து இப்படி பே பேசுவாங்களே தவிர அதில் செயல்பாட்டில் ஒன்றுமே இல்லை. ஏன்னா மத்திய அரசில் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய திட்டங்களை அவங்க சொன்னாங்க. அது வந்து எந்த திட்டங்களும் நல்ல திட்டங்கள் இதுவரையும் நடைமுறைக்கு வரவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. சார், ஏற்கனவே நிறைய தடவை நம்முடைய பிரதமர் வந்துட்டு போயாச்சு. போன பிறகு இங்கே ஒன்றும் அப்படி தமிழகத்தில் எந்த விதமான மா சேஞ்சும் நடக்கலை. இன்னும் வந்து நிச்சயமாக அவர்கள் நினைத்தது மாதிரி எந்த விதமான சேஞ்சும் தமிழகத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பில்லை. அகில இந்திய அளவிலும் நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் அவர்கள் நிச்சயமாக மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மை உண்மையான விஷயம்.